ஒரு மனிதனை அபிஷேகம் பண்ணி அவனுக்குள் இறங்கி செயல்படுத்த தொடங்கிவிட்டால் எந்த மனிதனாலும் அந்த மனிதனை தடுத்து நிறுத்த முடியாது. எந்த காரியத்தை செய்தும் தடுத்து நிறுத்த முடியாது. அது தேவ சித்தமாய் இருக்கும்போது தேவனே ஒரு கட்டளையை கொடுத்து பரிசுத்த ஆவியானவரை தந்து ஒரு மனிதனை செயல்படுத்தினால் அந்த மனிதனை தடுத்து நிறுத்த உலகத்தில் யாராலும் முடியாத காரியமாயிருக்கிறது. அதை நாம் புரிந்து கொண்டு தேவ பிள்ளைகளுக்கு பயந்து நடக்க வேண்டும். தேவ பிள்ளைகள் மனிதர்கள் தான், ஆனால் அவர்களுக்குள் இருப்பவர் பரிசுத்த ஆவியானவர். பிதாவாகிய தேவனே ஆவியாய் அவர்களுக்குள் இருக்கிறார். அப்படி இருக்க நாம் நடுங்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவரால் ஏவப்பட்ட பின்பு அந்த மனிதனை ஜெயிக்க எந்த மனுஷனாலும் முடியாது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 1 சாமுவேல் 11ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் சவுலை ராஜாவாக்கினார். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் இவர்கள் விரும்பி கேட்டார்கள், எங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தி தாரும் என்று சாமுவேல் ஐயாவிடம் கேட்டார்கள். சாமுவேல் ஐயா கர்த்தரிடம் கேட்டார். கர்த்தருக்கு அது சித்தம் இல்லை என்றாலும் இவர்களுடைய கேட்டதின் நிமித்தம், கர்த்தருக்கு பிடிக்கவில்லை என்றாலும் இவர்கள் இஸ்ரவேலர்கள் கேட்டதின் நிமித்தம் அவர்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த ராஜாவின் பெயர் சவுல். சவுலை கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ண சொல்லுகிறார். இப்படி கர்த்தருடைய வார்த்தையின்படியே சாமுவேல் தீர்க்கதரிசி ஐயா சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். இந்த சம்பவம் நடந்த பின்பு எல்லா ஜனங்களும் அவரவர் வீட்டிற்கு சென்றார்கள். சவுல் ராஜாவும் கிபியாவில் இருக்கிற தன்னுடைய வீட்டிற்கு சென்றார். பலர் சவுலை ராஜாவாக ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் யார் யாரை ஏவினாரோ அவர்கள் இஸ்ரவேலின் இராணுவத்தில் சேர்ந்தார்கள். ஆனால் சில மக்கள், அதிலும் சிலர் சவுலை பார்த்து நம்பாமல், இவனா எங்களை ரட்சிக்க போகிறவன், காப்பாற்றப் போகிறவன் என்று தவறாக பேசினார்கள். இப்படியும் சில ஜனங்கள் அந்த இடத்தில் பேசினார்கள். இதையெல்லாம் காதில் கேட்டுக்கொண்டிருந்த சவுல் அமைதியாக இருந்தார், ஒன்றும் பதில் பேசவில்லை. கர்த்தருடைய ஆவியானவர் எந்தெந்த மனிதனின் இருதயத்தில் ஏவினாரோ அவர்கள் இஸ்ரவேலின் சேனையில் சேர்ந்து கொண்டார்கள். இஸ்ரவேலருக்காக யுத்தம் செய்வதற்காக இராணுவத்தில் சேர்ந்தார்கள். இப்படியாக நடந்து முடிந்தது. நாகாஸ் என்னும் ஒரு அம்மோனியன் கீலேயாத்தில் உள்ள யாபேசின் ஜனங்களிடத்திற்கு வந்து அவன் யுத்தம் செய்வதற்காக வந்தான். யாபேசின் மனுஷர்கள் நாகாசிடம் கேட்டுக்கொள்கிறார்கள், எங்களை ரட்சிப்பார் இல்லை என்று நீங்கள் வந்திருக்கிறீர்கள், எங்களை நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், எங்களோடு உடன்படிக்கை பண்ணும், யுத்தம் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு நாகாஸ், உங்களுடைய வலது கண்களை பிடுங்கி நான் உங்களுக்கு நிந்தையை வரப்பண்ணி உங்களுக்கு துன்பத்தை கொடுத்து உங்களோடு உடன்படிக்கை செய்கிறேன் என்று சொல்லுகிறான். இது மகா கொடுமையான வார்த்தையாய் இருக்கிறது. நாம் சமாதானமாக போகலாம் என்று ஒரு கூட்டத்தார், ஒரு ஊர் ஜனங்கள் வந்து கேட்கும் போது, யாபேசின் ஜனங்கள் கேட்கும் போது சமாதானத்தை விரும்பாமல் யுத்தத்திற்கு ஆயத்தமாக அந்த அம்மோனியன் சொல்லுகிறான். இதை கேட்டதும் அந்த ஜனங்கள், எங்களுக்கு ஒரு 7 நாட்கள் தாரும், எங்களை காப்பாற்றுவதற்கு யாராவது இருக்கிறார்களா என்று நாங்கள் பார்க்கிறோம், அப்படி இல்லை என்றால் நாங்கள் உங்களிடத்தில் வருகிறோம் என்று இப்படி கேட்டுக்கொண்டு யாபேசின் ஸ்தானாபதிகள் புறப்பட்டு கிபியாவுக்கு வருகிறார்கள். கிபியாவில் வந்து இவர்கள் சொல்வதை கேட்டு, அந்த ஸ்தானாபதிகளின் சொற்களை கேட்டு இஸ்ரவேலர் எல்லோரும் அழுகிறார்கள். மிகப்பெரிய கூக்குரலும் புலம்பலும் உண்டாகிறது. இப்படி அங்கு சத்தமாக இருக்கும்போது, கிபியாவில் இருக்கும்போது, கிபியாவில் இருந்த சவுல் தன் மாடுகளை மேய்த்து கொண்டு வயல்வெளியில் இருந்து வீட்டிற்கு வருகிறார். வரும்போது இப்படி சத்தம் கேட்கிறது, அழுகுரல் கேட்கிறது. இதை கேட்டதும் சவுல் விசாரிக்கிறார், என்ன நடந்தது என்று விசாரிக்கிறார். இப்படி விசாரித்ததும் அங்கிருக்கிற ஜனங்கள் விஷயங்களை சொல்லுகிறார்கள். அதை கேட்டு கொண்டிருந்த சவுலின் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார். நாம் கவனிக்க வேண்டிய இடம் இதுதான். கர்த்தருடைய ஆவியானவர் சவுலின் மேல் இறங்குகிறார். இறங்கியதும் அவருக்கு, சவுலுக்கு மிகுந்த கோபம் உண்டாகி ஓரினை மாட்டை பிடித்து அதை வெட்டி அதன் கால்களை எடுத்து கொடுத்து, அதன் பாகங்களை எடுத்து கொடுத்து, என் பின்னேயும் சாமுவேல் தீர்க்கதரிசியின் பின்னேயும் வராதவன் எவனோ அவனுக்கும் இப்படியே செய்யப்படும். அதாவது என் பின்னும் என்னோடு சேர்ந்து வருகிற தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் ஐயாவின் பின்னும் எங்களோடு உடன்பட்டு எங்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு யுத்தத்துக்கு வராதவர்கள் யார் இருந்தாலும் அவர்கள் கை கால்கள் வெட்டி போடப்படும் என்பதற்கு அடையாளமாக மாடுகளை வெட்டி இதை கொடுத்து இஸ்ரவேல் முழுவதும் செய்தி அனுப்புகிறார். இப்படி சொல்லுங்கள் போய் என்று ஜனங்களை அனுப்புகிறார் சவுல் ராஜா. இதை கேட்ட அந்த ஜனங்கள் இப்படியாக, நாங்கள் கிபியாவிலிருந்து உங்களுக்கு வந்து, அதாவது சவுல் ராஜா சொல்லுகிறார் யாபேசின் ஸ்தானாபதிகளிடத்தில், நாங்கள் வந்து உங்களை காப்பாற்றுவோம், அந்த அம்மோனியனை நாங்கள் வெற்றி போடுவோம், அவனை நாங்கள் தோற்கடிப்போம் என்று சொல்லிக்கொண்டு சவுல் ராஜா இப்படியாக செய்கிறார். இதை கேட்ட அந்த ஜனங்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு, அந்த ஸ்தானாபதிகள் சந்தோஷப்பட்டு நேராக புறப்பட்டு தங்கள் ஊருக்கு சென்று யாபேசின் மனுஷர்கள் மற்றவர்களிடம் எல்லாம் அந்த அதிகாரிகள் சொல்லுகிறார்கள். ஸ்தானாபதிகள் என்றால் இன்றைய நிலையில் மந்திரிமார்கள் என்று சொல்லலாம். அது போல அந்தஸ்தில் இருப்பவர்கள். அவர்கள் போய் பெரியோர்கள் எல்லாம் போய் சொன்ன உடனே அந்த ஜனங்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு அவர்களுக்கு சொல்லி அனுப்புகிறார்கள். அம்மோனியனான நாகாசுக்கு சொல்லி அனுப்புகிறார்கள். இப்படியாக இந்த காரியம் நடந்து முடிந்தது. இதை சொல்லிவிட்டு பின்பு ஒரு சம்பவம் நடக்கிறது. அதாவது இப்படி சவுலையா உறுதியாக, மிகவும் உறுதியாக, திடகாத்திரமாக ஒரு பதிலை சொல்லி அனுப்பியும் இஸ்ரவேலர்கள் அங்கு புறப்படவில்லை. கர்த்தர் அவர்களுக்குள் ஒரு காரியத்தை, பெரிய காரியத்தை செய்கிறார், அதன் பின்பே புறப்படுகிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டு காரியங்கள் இந்த அதிகாரத்தில் நாம் கவனிக்க வேண்டியவை. ஒன்று, சவுலுக்கு இந்த செய்தி கேட்டதும், அதாவது நாகாஸ் அம்மோனியன் யுத்தத்திற்கு வந்திருக்கிறான் யாபேசுக்கு என்ற செய்தி கேட்டதும் பரிசுத்த ஆவியானவர் சவுல் ராஜாவின் மேல் இறங்குகிறார். இது ஒரு காரியம். இரண்டாவது, ஜனங்கள் மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி செயல்படுகிறார். அங்கு அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் மனம் திரும்பும்படியாக சில நியாய தீர்ப்புகளை கர்த்தர் கொடுக்கிறார். அதை அனுபவித்த பின்பே ஜனங்கள் மனம் திரும்பி சவுல் ராஜாவுக்கு பின்பாக புறப்பட்டு செல்லுகிறார்கள். இதில் யுத்த புருஷராக புறப்பட்டவர்கள் 3 லட்சம் இஸ்ரவேலர்களும் 30,000 யூதர்களும் அவர்கள் சவுல் ராஜாவின் பின்பாக சென்றார்கள் யுத்தத்தில். இப்படியாக இவர்கள் புறப்பட்டு அதிகாலையிலேயே நேராக யுத்த களத்திற்கு, அம்மோனியனான நாகாஸ் இருந்த அந்த யுத்த களத்திற்கு புறப்பட்டு போய்விட்டார்கள். விடியற் காலையில் அவர்கள் யுத்தம் செய்ய தொடங்கிவிட்டார்கள். இப்படியாக சவுல் ராஜா அந்த யுத்த சேனையை நடத்துகிறார். 3 பிரிவுகளாக பிரித்து யுத்தத்தை நடத்துகிறார். இந்த யுத்தத்தில் அவர்கள் எல்லோரும் தோற்று போய், அம்மோனியர்கள் தோற்று போய், நாகாஸ் தோற்று போய் ஓடி போகிறார்கள். ஒருவரும் ஒருவரோடு ஒருவர் இணைந்து ஓடாமல் தனித்தனியாக ஓடுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு மகா உக்கிரமாக சவுல் ராஜா மிக பலத்துடன், கர்த்தருடைய ஆவியானவரின் பலத்துடன் யுத்தம் செய்து அந்த அம்மோனியர்களை வெற்றி பெறுகிறார். இப்படி அது வெற்றி பெற்ற பின்பாக அவர்கள் வந்து சாமுவேல் ஐயா, சவுல் ராஜா, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் சந்தோஷம் கொண்டாடுகிறார்கள். அவர்கள் கில்காலுக்கு போய் ராஜ்ய பாரத்தை அங்கிருந்து சவுல் ராஜா தொடங்கி செய்கிறார். இப்படியாக இந்த சம்பவம் எல்லாம் நடந்து முடிந்தது. இந்த வேத பகுதியில் இன்றைய வாழ்க்கைக்கு நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய நம் வாழ்க்கையில் செயல்படுகிற காரியங்கள் உண்டு. அந்த இரண்டு காரியங்களை குறித்து நாம் கவனிக்கலாம். ஒன்று, கர்த்தருடைய ஆவியானவர் சவுல் ராஜாவின் மேல் இறங்கினார். அங்கு சவுல் மிகப்பெரிய யுத்தத்தை செய்து வெற்றி பெற்றார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தம் செய்கிற எண்ணம் அவருக்குள் வந்தது. கர்த்தருடைய ஆவியானவரே ஒரு மனிதனை செயல்படுத்துகிறார், ஊக்கப்படுத்துகிறார். ஒரு கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள் வந்துவிட்டால் அவன் மிகுந்த பலத்துடனும் உற்சாகத்துடனும் அப்படிப்பட்ட மனிதனை எந்த மனிதனாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனை அபிஷேகம் பண்ணி அவனுக்குள் இறங்கி செயல்படுத்த தொடங்கிவிட்டால் எந்த மனிதனாலும் அந்த மனிதனை தடுத்து நிறுத்த முடியாது. எந்த காரியத்தை செய்தும் தடுத்து நிறுத்த முடியாது. அது தேவ சித்தமாய் இருக்கும்போது தேவனே ஒரு கட்டளையை கொடுத்து பரிசுத்த ஆவியானவரை தந்து ஒரு மனிதனை செயல்படுத்தினால் அந்த மனிதனை தடுத்து நிறுத்த உலகத்தில் யாராலும் முடியாத காரியமாயிருக்கிறது. அதை நாம் புரிந்து கொண்டு தேவ பிள்ளைகளுக்கு பயந்து நடக்க வேண்டும். தேவ பிள்ளைகள் மனிதர்கள் தான், ஆனால் அவர்களுக்குள் இருப்பவர் பரிசுத்த ஆவியானவர். பிதாவாகிய தேவனே ஆவியாய் அவர்களுக்குள் இருக்கிறார். அப்படி இருக்க நாம் நடுங்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவரால் ஏவப்பட்ட பின்பு அந்த மனிதனை ஜெயிக்க எந்த மனுஷனாலும் முடியாது. அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வர வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும். இதில் முக்கியமான காரியம், என் விருப்பத்தை செய்ய கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வரமாட்டார். நம்முடைய சுயநலமான காரியங்களுக்காக பரிசுத்த ஆவியானவர் வந்து நமக்கு செயல்படுத்த மாட்டார். நமக்கு நன்மைதான் செய்வார், தீமை ஒருபோதும் செய்ய மாட்டார். ஆனால் நம் விருப்பத்திற்கு நாம் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் வந்து உதவி செய்ய மாட்டார். இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். தேவ சித்தத்தின்படி செயல்படுகிற எந்த மனுஷனையும் பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்து அவர்களை வெற்றி பெற வைத்து எல்லா காரியத்தையும் வெற்றிகரமாக முடித்து தருவார். அது தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவே பரிசுத்த ஆவியானவர் செயல்படுவார். அதையும் நன்கு புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி பரிசுத்த ஆவியானவர் சவுல் ராஜாவின் மேல் இறங்கியதினால் அந்த வெற்றியும் கிடைத்தது. இஸ்ரவேலருக்கு நல்ல ராஜா கிடைத்தார். அது அவருடைய பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையினால்தான் சவுலால் இப்படி செய்ய முடிந்தது. அவருக்கு தேவையான ஞானம் கிடைத்தது. அவருக்கு தேவையான பலம், தைரியம், உணர்வு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொருளும் கிடைத்திருக்கிறது. ஜனங்கள் அதிகமான காணிக்கைகளை கொண்டு வந்து கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தைரியமாக கோபத்துடன் பயங்கரமாக அவர் செயல்பட்டார் என்றும் தெரிகிறது. அடுத்ததாக அவர்களுக்கு மனிதர்களின் தயவும் கிடைத்திருக்கிறது. இப்படி பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள் இருக்கும்போது எல்லாவித காரியங்களும் காரணிகளும் வெற்றிக்கான காரணிகள் எல்லாமே நமக்கு கொடுக்கப்படும். அதனால் நாம் தைரியமாய் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றலாம். அடுத்ததாக இஸ்ரவேல் ஜனங்கள் சவுல் ராஜாவின் பின்னே போக வேண்டும். அவர்கள்தான் ராஜாவை கேட்டார்கள். கர்த்தர் ராஜாவை கொடுத்தார். ஆனால் அந்த ராஜாவுக்கும் இவர்கள் கீழ்ப்படியவில்லை. அழைத்த போது இவர்கள் போகவில்லை. கர்த்தர் ஒரு பயங்கரத்தை வரவழைத்தார். அதன் பின்பே இவர்கள் புறப்பட்டு போயிருக்கிறார்கள். அப்படி என்றால் கர்த்தருடைய சொல்லை கேட்டு நாம் கீழ்ப்படிந்து நடக்கவில்லை என்றால் கஷ்டங்கள் வரும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வரும் பாடுகளுக்கு நம்முடைய கீழ்ப்படியாமைதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. கர்த்தரே நமக்கு தருவதல்ல. நாம் அடங்காமல் கீழ்ப்படியாமல் இருந்தால் ஒரு நல்ல ஆசிரியர் கீழ்ப்படியாத ஒரு மாணவனை கண்டித்து அடித்து வழி நடத்துவது போல, தண்டித்து வழி நடத்துவது போல கர்த்தரும் சிறு சிறு தண்டனைகளை கொடுத்து, அது ஒரு நியாய தீர்ப்பு, உன் தவறுக்கு இது உனக்கு நியாய தீர்ப்பு என்று அதற்கான கூலியை கொடுத்து நம்மை திருத்தி வழி நடத்தவே ஆண்டவர் அதை செய்கிறார். அவர் நல்லவர், மிகவும் நல்லவர். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அப்படிப்பட்ட நல்ல தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து நல்ல பிள்ளையாக வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது. அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.